வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பண்ணுற பல விஷயங்களை அழகாக புஸ்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். இந்த புஸ்தகத்தில் எந்த புஸ்தகம்னு உடனே கேட்பீங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்திருந்தீங்கன்னா the most important திங்னு ஹார்வர்ட் மார்க்ஸ் எழுதின புஸ்தகத்தை பேசிகிட்டு இருக்கோம். ஹார்வர்ட் மார்க்ஸ் வந்து ஒரு பெரிய value investor, distress debt and டெட்டில் invest பண்ணுறவர். இந்தியா மாதிரி கிடையாது, டெட்டோட விலையும் கீழே இறங்கி மேலே ஏறும், பாண்டோட விலையும் பயங்கரமாக இறங்கும். கரெக்டான பாண்டை சீப்பாக வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட் பண்ணலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு நடந்த இன்சிடெண்ட்டு, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இண்டஸ்இண்ட் பேங்க்னு ஒரு பெரிய பேங்க்கு இன்றைக்கி 1500 ரூபா கிட்ட share விலை போயிட்டுருக்கு. மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டு நிறைய ஃபண்ட்ஸாக விட்ரா பண்ணிட்டாங்க. பேங்க்கு ப்ரெஷரில் இருக்குன்னு நியூஸ் வந்துருச்சு. ஸோ ரொம்ப ப்ரெஷரு, பேங்க்கு வந்து பேங்க்கில் ரன் ஆன் the பேங்க்குன்னெலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட 10 லட்ச ரூபா பாண்டு வந்து 80 ரூபா வரைக்கும் இறங்கிடுச்சு. 10 லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு 10% வட்டி கொடுத்துன்னு வந்தது அந்த பாண்டு. அப்போ 80 லட்ச ரூபா, 80ன்னா நியர்லி 16% இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு பேங்க் பாண்டில் 16% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் ஸ்டாக்கோட விலை 300 ரூபா இறங்கிடுச்சு. அந்த பேங்க்கில் ஃபண்டமெண்டலாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த பாண்டில் நம்ம நிறைய பாண்டையும் கன்சிடர் பண்ணோம். அன்றைக்கி 300-400 ரூபாய்க்கு ஸ்டாக்கையும் கன்சிடர் பண்ணோம். இன்றைக்கி பாண்டு 100 ரூபாய்க்கு வந்துடுச்சு. 102 ரூபா 103 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பாண்டை 80 ரூபாய்க்கு வாங்கினதுனால அந்த 10 ரூபா வட்டி வந்து 16 ரூபா வட்டியாச்சு. இன்றைக்கி நம்ம பாண்டை கொடுத்தோன்னா 22 ரூபா ஒரு பாண்டுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் ஈக்விட்டியை 300 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னா இன்றைக்கி 5 மடங்கு லாபம் கிடச்சிருக்கும். இது மாதிரி சுச்சுவேஷனை அமெரிக்காவில் அவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது தான் அவரோட வேலை. ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா, எது ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்னா நம்மளுக்கு லாபம் வந்ததுன்னா எது லக்கில் வந்தது, எதில் வந்து உங்களோட ஸ்கில்ல வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம ஜெயிச்ச அப்புறம் லக்கில் ஜெயித்ததை ஸ்கில்லுன்னு சொல்லிடுவோம், ஸ்கில்ல தோத்ததை லக்குக்கு ப்ளேம் பண்ணிடுவோம். ஏன்னா ஹியூமன் மைண்டுங்கிறது என்ன பண்ணும்னா தப்பை ஒத்துக்காது, வெற்றிக்கு கிரெடிட்டை இன்னொருத்தனுக்கு கொடுக்காது. அதனால் இது வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாது. இப்போ வந்து முக்கால்வாசி நேரம் இது மாதிரி சமயத்தில் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸுங்கிறது நம்மளோட நேரம் நல்லா இருக்கிறது, ஃபார்ச்சுனேட் டைமிங்கும் rather than skill and analysis நடக்கிறது.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐபிஓவுமே ப்ரீமியமில் லிஸ்ட் ஆகிடுது முக்கால்வாசி இப்போ ஐபிஓ. அதனால் நம்ம பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, ஐபிஓவில் பணத்தை கொட்டிகிட்டே இருக்கிறாங்க. என்னோட சேர்ந்து படித்து விஷயத்தை கற்றுக்கிட்டவங்க கூட எதுக்கு விடுவானே, கையில் பணம் இருக்குது, ஐபிஓவில் போட்டு பார்த்துடலான்னு போட்டுனே இருப்போம். இந்த ஐபிஓவில் போடுறது எப்படின்னா லக்கு அடிச்சதுன்னா லாட்ரி, போச்சுன்னா காலி. ஸோ இந்த என்ன ஆகும்னா, ட்ரெயின் ஒன்று ஓடி வருதுன்னு வைங்க, எலக்ட்ரிக் ட்ரெயின். அதுக்கு முன்னாடி ஒரு 1000 ரூபா வச்சுருந்தான்னா ஓடி போய் எடுத்துட்டு திரும்பி வெளில ஓடி வருது. இந்த 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு அதை ஓடி ஓடி வந்துட்டு கடைசியில் ஒரு நாளைக்கு ட்ரெயின் அடிச்சுட்டு போயிடும். இப்போ நான் சொல்லி பண்ணாமல் இருந்த முத்தூட்டு மைக்ரோஃபின்னு இது ஒரு கதை. இது மாதிரி பல கதைகள் இருக்குது. ஸோ இந்த கதைகளை நம்ம பார்க்கணும். இப்போது நம்ம கேஎஃப்ஜேன்னு ஒரு கம்பெனி, அதில் பப்ளிக் இஷ்யூ வந்தது. பப்ளிக் இஷ்யூக்கு அப்புறம் ஒரு சின்ன ப்ரீமியம் லிஸ்ட் ஆச்சு. செல்லிங் ப்ரெஷரில் பயங்கரமாக அடித்து இதுக்கு ஐபிஓ ப்ரைஸு கீழே எங்கேயோ போயிடுச்சு. அப்போது நம்ம அனலைஸ் பண்ணி ஏன் இதை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. தெளிவாக தெரிஞ்சோன்னா இந்த விஷயத்தை நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். நீங்கள் கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. கன்சிடர் பண்ண ஆரம்பிக்க அப்புறமும் விலை இறங்குறது, ஒரே பிபி ஏறுறது, டென்ஷன் ஏறுறது, நம்ம வாங்கிகிட்டே இருக்கோம். போகிற போகிற கமெண்ட் செக்ஷனில் இது ஏன் வாங்க சொன்னீங்கன்னு கேட்குறது. அது அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த கண்டிஷன் செட் ஆகி மார்க்கெட்டுக்கு புரிஞ்சோன்னா 5 மடங்கு லாபம் வந்துடும். அதை பற்றி நம்ம பேசாமையே இருப்போம். ஸோ ஐபிஓவில் போட்டது சூதாட்டம், அதை அனலைஸ் பண்ணி வாங்கிறது ஸ்கில்லு. இதே மாதிரி நடந்துகிட்ருக்கிறது தான் இப்போ தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கும். அதே மாதிரி இம்பேர்மெண்ட் லாஸில் மாட்டின் தவிக்கிறது பிஜி இன்விட்டு. பிஜி இன்விட்டை டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குடா ராஜானா அதில் போய் கணக்கத்தில் பணத்தை போட்டு குத்துறதே குடையிறதேன்னு சொல்கிறது முட்டாள்தனம். அது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ரீசெண்டாக என்னோடய அசிஸ்டண்ட் ஆல்பின்ட்டு ஒருத்தன் கூப்பிட்டான். ஐநாக்ஸ் எனர்ஜிங்கிற பப்ளிக் கம்பெனிக்கு பப்ளிக் இஷ்யூ போடுறேன்னா ஐபிஓ. டே, அந்த கம்பெனி என்னடா பண்ணுறதுன்னு உனக்கு தெரியுமாண்ணா? அதான் நான் தியேட்டர் இருக்க சிட்டி சென்டர் மேலே அந்த கம்பெனி தானே அப்படின்னா. டேய், அது தியேட்டர்டா, அது பிவிஆர்ட்ட விற்றுட்டாங்க, இது வந்து ஐநாக்ஸ் எனர்ஜின்னு கம்பெனி தான். ஸோ நம்மளுக்கு என்ன கம்பெனின்னு தெரியாது, என்னன்னு தெரியாது, பணத்தை போட்டு லாட்ரி அடிக்க பார்க்குறது. லாட்ரி அடித்தா ஸ்கில்லுங்கிறது, லாட்ரி போயிடுச்சுன்னா ராசி இல்லைங்கிறது. இதை தான் அவர் சொல்கிறார். இது மாதிரி ஃபார்ச்சுனேட் டிரைவிங் வந்தால் என் ஸ்கில்லு, புட்டுக்கிச்சின்னு வையே ராசி இல்லைங்கிறது. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு ராசி நல்லா இருக்கும்போது இந்த மாதிரி நீ காசை சம்பாதிச்சிடுற, புட்டுன்னு போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடுது அப்படிங்கிறார். ஸோ மார்க்கெட்டில் டைமிங்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ டிசம்பர் 3ஆம் தேதி ஜெரோம் போல் சொல்லிட்டான், மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கடைசியாக எல்லாம் பேசி முடிச்சப்புறம் கடைசியாக என்ன சொல்லிட்டான், அடுத்த வருஷம் இதே சமயத்தில் 5.5%க்கு பதிலாக நாங்கள் நினைக்கிறோம் 4.7 கிட்ட ரேட்டு இருக்கும்னு. உடனே மார்க்கெட் என்ன நினச்சிது, இப்போவே அவன் 0.75% ரேட்டு கட் பண்ண மாதிரி மார்க்கெட்டை ஏற்றி விட்டாங்க. நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்னே என்னன்னு தெரியாமல், ஜெரோம் பவுல்னு ஒருத்தன் இருக்கான்னு தெரியாமல் மார்க்கெட்டில் நம்ம பணத்தை போட்டிருந்தோன்னா கும்முன்னு ஏறிடுச்சு. இது ஏறினதுக்கு நம்ம ஃபார்ச்சுனேட்டு லக்கு. ஆனால் இதை நம்ம ஸ்கில்லுன்னு நினச்சிடக்கூடாது. ஸோ இன்வெஸ்டிங் ப்ராசஸில் உங்களுக்கு வந்து எது ஸ்கில்லு எது லக்குங்கிறத கிளியராக நீங்கள் ஆனஸ்ட்டாக புரிஞ்சுக்கணும். அந்த ஆனஸ்ட்டாக நீ மற்றவன்கிட்ட சொல்ல வேண்டாம், உனக்கு உனக்கே சொல்லிக்க. நிஜமாவே உன் ஸ்கில்ல வந்தது நீ லக்குன்னு நம்பினா உனக்கு லாஸ் கிடையாது. ஆனால் சூதாட்டத்தில் சம்பாதிச்சதை என் ஸ்கில்லுன்னு நினச்சேன்னா டெஃபினட்டாக நடுத்தருக்கு வந்துடுவோம். இதுதான் டெக்னிக்கல் அனாலிசிஸில் முக்கால்வாசி நேரம் நடக்கிறது. அதனால் சிம்பிளாக ரியலிஸ்டிக்காக ஒரு ஹம்பிள் அப்ரோச்சே எடுத்துக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனுக்கு. இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டேன். அது சப்போர்ட் எங்கே ரெசிஸ்டன்ஸ் எங்கன்னு வேணால் ஒரு வாட்டி நீங்கள் நிறைய பணம் போட்டிங்கன்னா பார்த்துக்கலாமே தவிர, நீங்கள் மார்க்கெட்டில் அங்கேயே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக மாட்டீங்க. ஏன்னா வெறும் டெக்னிக்கல் அனாலிசிஸை நம்பி கோடீஸ்வரன் ஆனதை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த பஃபெட்டு மார்க்ஸ் பிரின்சிபலில் ஃபாலோ பண்ணி கோடீஸ்வரன் ஆனதில் பல பேரை பார்த்துருக்குறேன். பல கோடீஸ்வரங்கள் நான் பேசுகிறத கேட்டும் ஆகியிருக்காங்க. அதனால் எது ஸ்கில்லு எது லக்குன்னு கிளியராக புரிஞ்சுக்கோங்க. லக்கையும் ஸ்கில்லையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நடுத்தெருவு போகிறதுக்கு ரூட்டு கிளியர். இதை தான் இந்த புஸ்தகத்தில் இன்றைக்கி இருக்கிற மேட்டரில் அவர் சொல்கிறார். இதை தான் உங்களுக்கும் கல்யாணியும் தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கும் பிஜி இன்வெட்டியும் வச்சு சொல்கிறேன். சம்டைம்ஸ் நம்ம ஸ்கில்ஃபுல்லாக ஒரு டெசிஷன் பண்ணுவோம், ஃபண்டமெண்டல்ஸ் மாறிடுச்சுன்னா அந்த ஸ்கில்ஃபுல் டெசிஷனும் தப்பாக போயிடும். அப்போது உங்களை உங்களையே அடிச்சுக்காமல் இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.
உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க, எங்கள் டீம் படிப்பாங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.